தற்போது மும்பை மற்றும் ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது மும்பை அணியுடைய வெற்றியின் மூலமாக CSK அணிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இதன் மூலமாக தற்போது dhoni அவர்கள் தலைமையிலான CSK அணி இந்த ஐபிஎல் தொடரை விட்டு விலகப் போவது தற்போது உறுதியாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா தற்போது dhoni அவர்கள் தலைமையிலான CSK அணி ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டிகளில் மட்டும் வெற்றி பெற்று ஐந்து தோல்வியை தழுவி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இந்த நிலைமையில் தற்போது கடைசியாக நடைபெற்ற ஐபிஎல் லீக் போட்டியில் மும்பையும் ஹைதராபாத்தும் மோதினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களை மட்டுமே விளாசிய ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் இருந்தே ஹைதராபாத் அணி பேட்ஸ்மேன்கள் வந்து மும்பையுடைய பவுலிங் எதிர்கொள்வதற்கு ரொம்பவே திணறினாங்க. அபிஷேக் சர்மா மட்டும் இருபத்தி எட்டு பந்துகளில் நாற்பது ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு ஹெட் இருபத்தி ஒம்பது பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்களை மட்டுமே அடிச்சுட்டு போயிட்டாங்க. கடைசி கட்டத்தில் கிளாஸாக முப்பத்தி ஏழு ரன்களை விளாச அந்த அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களை எடுத்தாங்க. மும்பை அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா will Jacks அவர்கள் மூணு ஓவர்களுக்கு பதினாலு ரன்களை விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. ஜஸ்பிரித் பும்ரா நாலு ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாங்க. அதே போல் hardik pandya, ட்ரெண்ட் போல்ட் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாங்க. அதற்கு பிறகு நூற்றி அறுபத்தி மூணு அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி விளையாடும் போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் அனைத்து பேட்ஸ்மேன்களுமே சிறப்பாக வந்து செயல்பட்டிருந்தாங்க. ரியான் ரிக்கல்டன், அதே போல் rohit sharma, will Jacks, Suryakumar Yadav அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான ரன்களை குவித்து ஒரு கன்சிஸ்டண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததன் காரணத்தினால இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி ரொம்பவே சுலபமாக வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இதன் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றது மூலமாக அவங்க ஏழு போட்டிகளில் விளையாடி மூணு போட்டிகளில் போட்டிகளில் வெற்றி பெற்று தற்போது புள்ளிப்பட்டியலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தற்போது இது இவங்க வெற்றி பெற்றது மூலமாக தற்போது ஹைதராபாத் அணியும் பார்த்தீங்கன்னா ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று தற்போது புள்ளிப்பட்டியலில் அவங்களும் பின்தங்கி தான் இருக்காங்க. அதே போல் CSK அணிக்கு தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய இந்த ஒரு வெற்றி பெரிய ஒரு பின்னடைவு வந்து ஏற்படுத்தியிருக்கு. டாப் ஃபோரில் இருக்கக்கூடிய மற்ற அணிகளை தவிர்த்து மற்ற அணிகள் அனைத்துமே தோல்வியை தழுவினா மட்டும்தான் CSK அணிக்கு மிகப்பெரிய ஒரு பிளே ஆஃப்குள்ளே போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். தற்போது CSK அணிக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு போட்டிகளில் குறைந்தது ஆறு போட்டிகள்லையாவது இவங்க வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவங்க பார்த்திங்கன்னா சாலிடாக பிளே ஆஃப்குள்ளே வந்து நுழைய முடியும். அது நடக்காத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே CSK அணியுடைய பேட்டிங் லைனப்பை பார்க்கும்போது ரொம்ப ஒரு வலுவிழந்த அணியாக CSK வந்து இருக்காங்க. இந்த நிலைமையில ஒரு நல்ல ஃபார்முக்கு திரும்பி இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக தன்னுடைய அடுத்த லீக் போட்டியை விளையாட இருக்காங்க CSK அணி. இதுதான் தற்போது CSK அணிக்கு மேலும் ஒரு சோதனை காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மும்பைக்கு சொந்தமான வான்கடே மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்ள இருக்காங்க CSK. இந்த ஐபிஎல் தொடரில் CSK அணி முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தாங்க. தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி இதற்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.